தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராகிறார். துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் சோ அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. பெருந்தலைவர் காமராஜர் காலையிலிருந்து சாப்பிடவில்லை, சாப்பிட மறுக்கிறார், அழுது கொண்டே இருக்கிறார் என்ற செய்தி. செய்தியை கேட்டவுடன் பெருந்தலைவர் காமராஜர் இல்லத்திற்கு விரைகிறார் சோ. காமராஜர் வீட்டினுள் செல்லும் சோ காமராஜரை பார்க்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் சோகத்துடன் கண்ணீருடன் காணப்படுகிறார். சோவை பார்த்தவுடன் காமராஜர் வா உட்கார் என்று அருகில் உள்ள நாற்காலியில் உட்காரச் சொல்கிறார். அப்போது சோ பெருந்தலைவர் காமராஜரை பார்த்து, ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள், என்ன நடந்தது என்று கேட்கிறார். உங்கள் தாயார் இறந்தபோது கூட நீங்கள் அளவில்லையே என்று காமராஜரை பார்த்து சோ கேட்க, அதற்கு காமராஜர் உனக்குத்தான் தெரிந்திருக்குமே என்று சோவை பார்த்து திரும்ப கேட்கிறார். சொல்லுங்கள், நான் தெரிந்து கொள்கிறேன் என்கிறார் சோ. தமிழ்நாட்டில் சாராய கடையை திறந்து விட்டுட்டாங்க பாத்தியா என்று கூறிக்கொண்டு தலையில் தன் கையால் அடித்துக்கொண்டு காமராஜர் அழுது கொண்டே இருந்தார். இதை பார்த்த சோ, ஐயா அழாதீர்கள், தமிழ்நாட்டு மக்கள்